மோஸ்ட்லி வீட்டில் வளர்க்குற பூனைகளுக்கும் காட்டில் வாழ்கிற பூனைகளுக்கும் தண்ணினாலே ஆகாது. ஆனால் இதுக்கு விதிவிலக்கு புலியும் ஜாகுவாஸும் மட்டும்தான். அதுலேயும் புலியை விட ஜாகுவாஸுக்கு தான் தண்ணினா ரொம்ப பிடிக்கும். இதுங்களால தண்ணியில் ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் நீந்த முடியும். பொதுவாக இதுங்க ஐநூறு மீட்டர் தூரம் வரை நீந்தினாலும் மேக்சிமம் இதுங்களால மூணு கிலோமீட்டர் தூரம் வரை நீந்த முடியும். ஆறுகளை இதுங்க பலமுறை கடக்குது. வெள்ளப்பெருக்கு காலத்துல ஒரு தீவுல இருந்து இன்னொரு தீவுக்கு நீந்தி போகுது. இரையை பிடிக்க தண்ணிக்குள்ள மூழ்கவும் செய்யுது. இப்படி தண்ணியில சுலபமா நீந்தறதுக்காக பாதங்கள்ல விரல்களுக்கு இடையில சவ்வு மாதிரியான வலைப்பின்னல் அமைப்பு பயன்படுது. இதனாலதான் கெய்மன்ஸால கூட இதுங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியல. தென் அமெரிக்காவோட பழங்குடியினர் மொழிகளான டூபி அப்புறம் குரானில இருக்க யாகுவாரா அப்படிங்கிற வார்த்தையில இருந்து Jaguar அப்படிங்கிற வார்த்தை உருவானது. யாகுவாரா அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரே பாய்ச்சலில் இரையை கொல்பவன்னு மீனிங் வரும். ஏன்னா இது ஒரே பாய்ச்சல இரையை கொல்றதால யாகுவாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஜாகுவார்னு இதுக்கு பேர் வைக்கப்பட்டது.